இந்த இவ நேரத்துக்கு
இப்பதான் வந்தவ, இப்பதான் வந்தவ.
நேரத்துக்கு வந்து இப்பதான் நான் ஆ ஆ அப்படியா?
அதுக்கு தான் விசாரணை நடந்தது. அதுக்கு தான் விசாரணை நடந்தது.
நான் ஆறு இல்லை, நான் வரப்ப இதுதான் நின்றுட்டேன்.
அவனையும் நின்றவ,
அணியும்
நான் கதைச்சு கொண்டு
அவ காய்ச்சிட்டு இருந்தவ, அவன் நேரத்தை வந்து
நூற்றி ஐம்பது கிராம் பட்டர்.
எல்லாம் வந்து போர்டு விட்டாலும் வரணும் தானே.
கொஞ்சம் நாங்கள் கூட மா போட்டு நாங்கள்
அவ வந்து போன கிழமை நாங்கள் டிஎஸ் ஆஃபீஸில் மீட்டிங் சொல்லிட்டு தான் போனோம்.
அப்ப நான் பார்த்தேன் அண்ணா.
மீட்டிங் ஒன்று. ஆ
சொல்லுங்க அளவோட சொல்லுங்க. அப்ப திரும்ப கேட்கக்குள்ள சொல்லுவாங்க.
வந்தா
சத்தமா சொல்லுங்க.
இங்க வாங்க.
சரியா?
நீங்க சொல்லுங்க, அவர் போடுறது
சொல்லுங்க.
ஓ, நாங்க தானே என்ன வச்சோம் கதைங்க.
சொல்லுங்க. ஆ சவுண்ட் இல்லை எல்லாம் வந்தானே.
என்ன?
அப்ப விடிஞ்சிரும்.
இதுவாக்கா இருங்க, நீங்க அக்கா சொல்ல போறேன்.
இங்க வந்தவங்க இருக்காங்களா? கூட்டி வந்த பிள்ளைகளா?
ஓ ஓ
இங்க இங்க வாங்க அக்கா.
பிரச்சனை இல்லைண்ணே.
அக்கா வாங்க.
நான்
வாங்க, இங்க வாங்க.
கேக்குதா? சொல்றேன்.
சத்தமா.
ரெட் வெல்வெட் கேக் செய்ய போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மா, சீனி, cocoa powder, baking powder, yogurt, பால், அடுத்து வந்துட்டு மாஜரி, வெனிலா எசன்ஸ்,
தேவையான பொருட்களை
கலரிங்
இவ்வளவும் தேவை.
சீனி.
ஆ, நான் சொல்லிட்டேன்.
அடுத்து கலரிங் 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 பிள்ளைகள் உஷாரா இருக்குங்க.
கலரிங் சொல்லு.
சரி, அடுத்து இப்போ என்னன்னு சொன்னா ஃபர்ஸ்டா முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் மா எடுக்க போறேன். அதுக்கு வந்துட்டு சீனி வந்துட்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிராம், பட்டர் வந்து நூற்றி ஐம்பது கிராம், கொக்கோ பவுடர் வந்து மூன்று டேபிள் ஸ்பூன், வெனிலா எசன்ஸ் வந்து
ரெண்டு
பார்க்கல
நீ கிளாஸுக்கு தயாரா வரலையா? சும்மா வந்துட்டியா?
பார்த்தேன்னா கொஞ்சம் பிள்ளைகளோட கதைச்ச உடனே மறந்துட்டேன்.
கிளாஸுக்கு.
ஆ, வெனிலா ஒரு டேபிள் ஸ்பூன். ஆனால் நீங்கள் முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் எடுக்கிறதால ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போடுங்க. அடுத்த கலரிங் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன்டா மொத்தமாக நீங்கள் மூன்று டேபிள் ஸ்பூன் போடுங்க. வந்துட்டு மிக்ஸ் பண்ணி அரித்தட்டில் அரைச்சி மூன்று தடவை அரைச்சி எடுங்க.
நீங்களே என்னடி
மூன்று தரம் சலிச்சு எடுத்த பிறகு பட்டரும்.
பட்டரையும் சுகரையும் போட்டு நாங்கள் பீட் பண்ணோம்.
ஆனால் அதுக்கு முதல் கொஞ்சம் வந்து பட்டரை பீட் பண்ணணும். பட்டரை பீட் பண்ண பிறகு தான் சுகர் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பீட் பண்ணணும். பீட் பண்ணி
அங்கடி
அதிலே கொண்டு போங்க, அங்கே கொண்டு போங்க, பிளக்கில் போடுங்க.
வாங்க.
விளங்குற எல்லாரும் எல்லாரும் வாங்க, எல்லாரும்
முட்டுப்படுற மாதிரி.
விளங்குதா? பிள்ளைகள் கண்டினியூங்க.
சீனி போடுங்க.
க்ளோஸ் பண்ணு.
சீனி
இருந்து பார்த்தீங்கன்னா இல்லை விளங்கலையா உங்களுக்கு? என்ன விளங்க?
இது புதுவாக்கள் தான்.
புதாக புதாக பாருங்க.
ஓகே,
கேக் செய்வீங்களா?
ஓரளவுக்கு செய்து பார்த்தாங்க.
அது
முட்டை எடுத்து செய்துக்கா.
என்ன சார் எடுப்பாங்க முட்டை? ஆ, சீனியை போட்டு முட்டை போடுங்க.
முட்டை.
முட்டை எங்க?
அடிக்கிறேன்.
எல்லாம் முடிச்சு என்னண்டா
எல்லாத்தையும் எடுத்துட்டு இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சமா போடணுமா?
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மா போடுறோமா?
வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு தான் திரும்ப அடிங்க, இல்லாட்டி பராது.
மிக்ஸ் பண்ணி போட்டோம். சரி, அப்ப மிக்ஸ் பண்ணு. அப்படி ஒரு சைடு ஒரு பக்கம்.
வீடா செய்யக்கா சொட்டு மாடு நினைச்சு
சீனி கொஞ்சம் சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு.
அதை குளிச்சுட்டு எடுத்துருவா. கிண்டுங்க அப்படியே கிண்டி போட்டு கரண்டியால கிண்டி விடவா?
கைக்கெல்லாம் படிச்சிடும். கரண்டியா?
அந்த அந்த கரண்டி அந்த
நீ இப்படி எல்லாரும் வரக்குள்ள நாங்க மிதிக்கிறவங்க எடுத்துருக்கோம்.
கையில பீட பிடிக்கக்கூடாது, எல்லாம் பார்ப்போம்.
என்ன என்ன சவுண்ட்?
கோழி பிடிக்கக்கூடாது.
கூடு கூடு.
கூட போடுங்க. அப்படி அரைவாசி எப்படி
கொஞ்சம் மாவை போட்டு வடிவா சுத்தி போட்டு.
போடு.
இல்ல.